அனைவருக்கும் வணக்கம். இன்று நேரு நகர் கோயம்புத்தூர் ஹவுசிங் யூனிட் 4 ரோட்டில் உள்ள ஒரு வளாகத்தில் ஃபர்ஸ்ட் க்ரை இன்டெலிடாட் ப்ரீ ஸ்கூல் மற்றும் டே கேர் இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவுக்கு ஓப்பனிங் செய்து எங்களுக்கு ஆசி வழங்கிய திரு கே ஈஸ்வரசாமி எம்பி அவர்களும், DMK Coimbatore north secretary TA Ravi அவர்களும், திருப்பூர் மாவட்ட தெற்கு அவைத்தலைவர் திரு ஆர் ஜெயராமகிருஷ்ணன் சார் அவர்களும், 6வது வார்டு கவுன்சிலர் எஸ் பொன்னுசாமி அவர்களும், எம் கோவிந்தராஜன் சார் 7வது வார்டு கவுன்சிலர் அவர்களும், சிறப்பு விருந்தினராக எங்களுடன் கலந்து கொண்ட reverend B Selvaraj, Udumalaipettai DCC chairman, CSI Tiruchendur diocese அவர்களும், டாக்டர் டி கே சாமி, சேர்மன், வள்ளி ஹாஸ்பிட்டல் அவர்களும், doctor S Karthik, dean, SNS college of technology அவர்களும் இந்த ஃபர்ஸ்ட் க்ரை இன்டெலிடாட் ப்ரீ ஸ்கூல் டே கேர் நிறுவனத்தை துவங்குவதற்கு இன்னைக்கு எங்களுக்கு பேர் உதவியாக இருந்து ஆரம்பித்தனர். இந்த நாளும் கூட இந்த பள்ளி நிர்வாகமானது டாட்லர் என்னும் கிளாஸ் ரூமையும், நர்சரி கிளாஸ் ரூமையும், ப்ரீ பிரைமரி 1 என்கிற எல்கேஜி கிளாஸ் ரூமையும், ப்ரீ பிரைமரி 2 என்கின்ற யூகேஜி கிளாஸ் ரூமையும் துவங்குவதற்கு ஏதுவாக இருந்தது. இந்த வளாகமானது இந்த ஏரியாவில் இருக்கும் பகுதியுடைய மக்களுக்கும் இதை சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கும் ஏதுவாக குழந்தைகளை இங்கே சேர்த்து அவர்கள் அவர்களுடைய மழலையர் கல்வியை இங்கு தொடர்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. இந்த நிறுவனத்தை துவங்குவதற்கு நான் மேனேஜிங் ட்ரஸ்டியாகிய நான் கிறிஸ்டபர் பாலும், ஏஞ்சலின் கிறிஸ்டபர் என்னுடைய மனைவி அவர்களும் இந்த நிறுவனத்தை நாங்கள் இந்த இடத்தில் துவங்கியுள்ளோம். இந்த நிறுவனமானது இங்க இருக்கிற மக்கள் அனைவருக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு கல்வியை வழங்குறதுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த இடத்தில் நிறுவியிருக்கோம். அதற்காக எங்களுக்கு ஒத்துழைத்த அனைத்து மக்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம்.